நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் முருக பெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி யாருங்க ஆசை இல்லாத ஆளே கிடையாதுங்க உலகத்துல. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், நிறைய ஆசைக்குள்ள கிரகமான சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி ஆகஸ்ட் மாசம் தேதிக்கு அப்புறம் புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்துல இருந்து நாலாம் பாதத்துல பெயர்ச்சி ஆகிறார். செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய ருத்ர தாண்டவம் இருக்குங்க. காலபுருஷனுக்கு கடக ராசிக்கு கற்பனையான ராசிக்கு உள்ள வர்றாரு சுக்கிர பகவான். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாசத்துல இந்த சுக்கிர கிரக பெயர்ச்சியில சூரிய புத ஆதித்ய யோகம் பயங்கரமா இருக்கு. சூரியனும் புதனும் சேர்ந்து ஆட்சி பலமா ஆட்சி பலமான சூரியனோட சேர்ந்து புதன் பகவான் நிற்கிறார். இந்த புத ஆதித்ய யோகமும் இந்த சுக்கிர பயிற்சியும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, கண்டிப்பா நீங்க வீடியோ மிஸ் பண்ணக்கூடாது. உங்க லைஃபே மாத்தக்கூடிய நேரமாக அந்த சுக்கிர பகவான் வரும். ஏன்னா சொகுசு காரு, சொகுசு பங்களா, ஆசை, ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், கலை இசையை காட்டக்கூடிய கிரகம், இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு பெருங்கொண்ட பணத்தை குருவை சொல்றாங்க, தற்போதைய வருமானத்துக்கு இந்த சுக்கிர பகவான் சொல்றாங்க. அதனாலதான் சுக்கிர தசை சுக்கிர பத்தி வந்தா ஜக்குன்னு ஜாதனோட எடுத்து போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாருன்னு. அப்படிப்பட்ட சுக்கிர பயிற்சி இந்த பனிரெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம்.
அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய பத்தாவது ராசி தாங்க இந்த மகர ராசி. மகர ராசிக்காக பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை இருக்கும் தெரியுங்களா? எதுலேயுமே சரி ஒரு தைரியத்தை விட மாட்டாங்க மகர ராசிக்காரங்க. கேட்டு பாருங்களேன், தைரியம், தன்னம்பிக்கையான குணம், தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க இந்த மகரத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். எது வந்தாலும் ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசியை. கேட்டா சொல்லுவாங்க, ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா அந்த வேலையை எப்படா முடிக்கணுங்கிற எண்ணம் தான் மைண்ட்ல ஓடும் தவிர பயங்கரமான திறமையான குணம், பயங்கரமான கற்பனையான குணம், எதுக்குமே பயப்படாத குணம் எல்லாமே இந்த மகரம் தாங்க. ஏழரை சனி வந்தாலும் எவ்வளவு தாக்கு பிடிச்சா தெரியுங்களா மகர ராசிக்காரங்க? அது வரட்டுமே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம் உங்கள்கிட்ட நிறைய இருக்குங்க. இதான் மகரம். அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கண்டிப்பா நீங்க வீடியோ மிஸ்ஸே பண்ணக்கூடாது. உங்களுக்கு இது கரெக்டான நேரம். எப்படி கரெக்டான நேரம் வருது, கரெக்டா மூவ் பண்ணா கண்டிப்பா அடிக்கலாம், நெத்தி அடியா வெற்றியை.
கண்டிப்பா மகர ராசி கடைசி முடி வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் இருக்கு. ஏன்னா சுக்கிரனுடைய பார்வையில நீங்க இருக்கிறீங்க, கண்டிப்பா யோகம் இருக்கு. யார் ஜாதகத்துல சுக்கிரனுடைய அனுகிரகம் மட்டும் இருக்கா மட்டும் பாத்துக்குங்க. எப்படி சுக்கிர திசை உங்களுக்கு வராது, ஆனா சுக்கிர புத்தி வரும். இப்ப இந்த மூன்று நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருப்பீங்க, அதாவது உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். இவங்களுக்கு யாராச்சும் சுக்கிர புத்தி வரதான் பாருங்க. சுக்கிர பகவான் உங்களுக்கு எப்படி யோகம்? ஏன்னா உங்களுக்கு மகர ராசியை பொறுத்தவரை அவர் நட்பு கிரகம், நல்லவரா கெட்டவரா? ஏன்னா அவர் தாங்க சொகுசுக்காரு, சொகுசு பங்களா, ஆசை, கணவன், திருமண வாழ்க்கையில் உள்ள தடை தாமதம் எல்லாமே காட்டக்கூடிய கிரகம். உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி தெரியுங்களா? அஞ்சாம் வீட்டு அதிபதி. உங்க மனசுல உள்ள ஆசையை அப்படியே ரசிக்க வைக்கிறாரா, ரசனை அப்படியே உள் உள்ள அப்படியே உல்லாசமா கொண்டு போறாரா, அவர் தான் அதிபதி. நல்லா தெரிஞ்சுங்க. இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், குழந்தைய பத்தி சிந்திக்கணும், நம்ம குடும்பத்தை பத்தி சிந்திக்கணும், இந்த ஆசையை தூண்டுறதே சுக்கிரன் தான். உங்க மனசுக்குள்ள ஆசை கலர் நிறைய இருக்கும் பாருங்களேன், அப்படியே கற்பனை பயங்கரமா இருக்கும் உங்கள்ட்ட. அதை தூண்டுறது சுக்கிர பகவான். அடுத்து பாருங்க, உங்களுக்கு பத்தாம் வீட்டு அதிபதி, தொழில்ஸ்தான அதிபதி. உங்களுக்கு வெளியில உள்ள பழக்க வழக்கம் இருக்கு பாத்தீங்களா, உங்க மதிப்பு மரியாதை, மாமனார் மாமியார் உறவு, இது எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். ஏன்னா மகரத்தை பொறுத்தவரை ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, எல்லாம் நிம்மதியா இருக்கிறாங்க. ஆனா இன்னும் நிறைய ஒரு நல்ல பலன் அப்படியே தடங்கள் பட்டுக்கிட்டே இருக்கு. கேட்டுங்க, கேட்டு பாருங்க. நிறைய பேர் கடன் இருக்காங்க, கேட்டு பாருங்களேன். ஆமா ஆமாங்க. எப்படி எனக்கு கடன் இருக்கு, எனக்கு ஒரு வேலை உத்தியோகத்துல ஒரு நிம்மதி இல்லை அப்படிங்கிற குழப்பத்துல எத்தனை பேர் இருக்காங்க? ரீசெண்டா கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. அம்மா அப்பா இவங்கள்ட்ட இருந்து ஒரு மன வருத்தம், தடையை பார்க்கறது, இல்லை அவங்களுக்கு ஒரு செலவு பண்றது, ஏதோ ஒரு சுப செலவு, வீடுல வண்டியோ வாகனத்திலேயே காசு பணத்தை போட்டு ஏமாறுறது, இல்லை எங்கிட்ட ஒரு பணத்தை கொடுத்துட்டு அந்த பணம் வருவா வராம அப்படியே தடங்கள் ஆகுறது, இதெல்லாம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இதுல எதுவுமே சொல்ல மாட்டாங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. எனக்கு பொருளாதார வருமானத்தை தடை இருக்குது, திருமண வாழ்க்கையில ஒரு தடையை கொடுத்துட்டாரு, ஒரு கணவனுக்கு இல்லை மருத்துவ செலவு, இல்லை மனைவி, இது மாதிரி தடை இருந்துச்சு. படிப்பு கல்வி நல்லா படித்த குழந்தை ஏன் படிக்கலை? இது நான் எல்லாத்துக்கும் சொல்லலைங்க, தயவு செய்து யார் ஜாதக தசா புத்தி சரியில்லை அவங்களுக்கு மட்டும்தான், மற்ற எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். பொதுமக்களுடைய தொடர்புல தடையை பார்க்கறது, இல்லை இடம் பூமியில ஒரு பிரச்சனையை பார்க்கறது, கடன் பிரச்சனையை பார்க்கறது, இது மாதிரி தொழில உத்தியோகத்துல ஒரு தடையை பண்றது, இது மாதிரி நிறைய விஷயத்தை பார்த்தது யாருன்னா அந்த மகர ராசிக்காரங்க. இன்னுமே எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆகும், சேஞ்ச் ஆகணும். சுக்கிரன் பார்க்கிறாரு, ஏன் பயப்படுறீங்க? மகாலட்சுமி உங்களை பார்க்குது, கவலைப்படாதீங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாரு தெரியுமா? மகரம். சுக்கிரன் பார்த்தோன்னா ஒரு முதல் பலன் என்னமா சொல்லணும்? குழந்தை பாக்கியம் எத்தனை பேருக்கு வேணும்? கொடுப்பாரு பாருங்க. இப்ப முதல் பலனை குழந்தை பாக்கியம் எத்தனை பேருக்கு வேணும்? குழந்தை பாக்கியத்தை கொடுத்தே தருவார். பூர்வீக சொத்துல எத்தனை பேருக்கு வழக்கு இருக்குது? அம்மாவுடைய சொத்தா அப்பாவுடைய சொத்தா? அந்த வழக்குகள் நிவர்த்தி இடம் பூமி உங்க பேர்ல கிரயம் பண்ண போறீங்க. கண்டிப்பா ஆகஸ்ட் மாசம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா உங்க பேர்ல எழுதணும். இல்ல அம்மாவுடைய சொத்தோ அப்பாவுடைய சொத்தோ உங்களுக்கு வரணும். இது கன்ஃபார்ம் நடக்கும். சொந்தமா வீடு வாங்குவீங்க. இது எழுதியே நம்ம கொடுத்துடலாம். வீட்டு இடத்துக்குள்ள இருக்கிறாங்க யார் தெரியுமா? செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. கண்டிப்பா கடன் வாங்கியாச்சு வீடோ இடமோ பூமியோ வாங்க போறீங்க. ஏதோ ஒரு இடம் பூமியோ உங்களுக்கு காசே இருக்காது, ஆனா வரும்.
அதே மாதிரி இந்த வழக்குகள் எப்படிப்பட்ட வழக்குகளும் உடைச்சிருவீங்க. அதுக்கான நேரம் பக்காவா இருக்குது. இந்த சுக்கிர பெயர்ச்சியால டைம் பக்கா இருக்கு, விட்டுறாதீங்க. உங்களால ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது ராஜா, ஜெயிச்சுதான் ஆகணும். தாய் மாமா உறவு நல்லா இருக்கும், நல்லா தெரிஞ்சுக்குங்க. கடன் இருக்காது, பகை இருக்காது. எந்த பேங்க்லாலும் லோனை கேட்டு பாருங்க. இப்ப லோன் மட்டும் பாருங்க, சூப்பரா கிடைக்கும் பாருங்க. எந்த பேங்க்ல லோன் கேட்டாலும் லோன் உடனே சாங்ஷன் ஆகும். பேங்க்லயும் சரி, தனியார் பேங்க்லும் சரி, கவர்மெண்ட் எந்த பேங்க்லும் லோன் சாங்ஷன் ஆகும். அரசாங்க வேலை விடாம எழுதிருங்க. ஆகஸ்ட் மாசம் கரெக்டா முப்பாம் தேதிக்கு அப்புறம் அரசாங்க வேலை யாருக்கெல்லாம் அந்த லக்னத்துல சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும் பாருங்க. அதே மாதிரி தனியார் நிறுவனத்தை வேலை பார்க்குறவங்க சரி, ஒரு பெரிய நிலைமைக்கு நீங்க போகக்கூடிய தகுதி வருது பாருங்க. செம்மையான நேரம் பார்த்துக்குங்க, விட்டுறாதீங்க. எப்படி மகரம் விடவே கூடாது, விடாம இறுக்கி பிடிச்சி ஜெயிக்கணும். ஏன்னா உங்களோட தைரியம் இருக்காது, வெளியில கொண்டாங்க கண்டிப்பா உணவு. அதே மாதிரி திருமணத்தில் உள்ள தடை, கணவன் மனைவி ஒற்றுமை, காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு. எத்தனை பேர் மட்டும் இந்த காலகட்டத்தில் திருமணம் பண்ணுவா மட்டும் பாருங்க. பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி வருங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்குறாங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் பெரிய அளவுக்கு ஒரு ப்ரொமோஷனுக்கு போக போறாங்க. பக்காவா இருக்கு, வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாற போறாங்க. டைமிங் பக்கா இருக்கு பாத்துங்க. அதே மாதிரி பாருங்க, ஒரு தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வந்து லாபம் வருமானம் சூப்பரா இருக்கும். எப்படி லாப வருமானம் சூப்பரா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி யோகம், எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது? இருக்கா இல்லையா? இருக்கணும். இப்ப இப்ப என்ன மனசுல ஓடும்? ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். சொந்தமா தொழில் பண்றவங்க தைரியமா தொழிலை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்ப நல்ல நேரம் வந்துருச்சு. அதான் சொல்லல, மகாலட்சுமி உங்களை பாக்குது, கண்டிப்பா பண்ணணும். அதுக்கான நேரம் பக்கவா இருக்கு. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் சூப்பரா இருக்கும். கல்வியை பத்தி கவலைப்படாதீங்க. எப்படிப்பட்ட குழந்தையும் சரி, கல்வி ஞானம் அறிவு ஞானம் சூப்பரா இருக்கும், தடைகளே கிடையாது. அப்ப எல்லாமே வெற்றியை மட்டும்தான் காட்டுது ராஜா, தோல்வி கிடையாது. வெளிநாடு வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஜாதகம் உங்க தசாபதியை மட்டும் பாருங்க, சுக்கிர பகவான் நல்லா இருக்கார மட்டும் பார்த்துட்டு எடுங்க, செம்மையான யோகம் இருக்கு. மெயினா இரும்பு சம்மந்தப்பட்ட நல்லா இருக்குங்க, நெருப்பு சம்மந்தப்பட்ட நல்லா இருக்கும். அடுத்து ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும், டீச்சிங் லைன் நல்லா இருக்கும், நல்லா தெரிஞ்சுக்கங்க. அடுத்து ஷேர், அடுத்து இந்த வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் நல்லா இருக்கும், உணவு சம்மந்தப்பட்ட தொழில் நல்லா இருக்கும், கலைத்துறை எல்லாமே நல்லா இருக்கும், சினி ஃபீல்டு நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் பக்காவா இருக்கு. ரெடிமேட் சார்ந்த துறை, அழகு சார்ந்த பொருட்கள் எல்லாமே பக்காவான ஒரு வெற்றியை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப பாருங்க, நட்சத்திர பலன் பார்க்கும். முதல் நட்சத்திரம் உத்திராடத்துல பிறந்தவங்க. எதுலையுமே பயங்கரமான தைரியமான குணம் இருக்குங்க. எது வந்தாலும் இது தைரியமா ஃபேஸ் பண்ணக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கு. எதுக்குமே பயப்பட மாட்டாங்க.
எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. எது வந்தாலும் என்னால் முடியும்பா, எனக்கு ஜெயிக்கக்கூடிய திறமை இருக்குப்பா அப்படிங்கிற திறமையை காட்டக்கூடிய ஒரே நட்சத்திரம் உத்திரா நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். இதை பாருங்க, சூப்பரா இருக்கும் உத்திரா நட்சத்திரத்துல பிறந்தவங்க. படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு, அரசாங்கம், அரசியல் எல்லாமே பக்காவா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வரும். இப்போ வெளிநாடு போகிறதோ, வெளியூர் போகிறதோ, படிப்புகளை ஒரு மாற்றம் பார்க்குறதோ, தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்குறதோ எல்லாமே சூப்பராக ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய நேரம் வருதுங்க உங்களுக்கு. எப்படி தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய நேரம் வருது. இப்போ வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ, வெளிநாடோ, வெளியூரோ, படிப்பு, கல்வி எல்லாமே பக்காவாக அமையுது பார்த்துக்கு. ஆனால் ஒரு சுப செலவு கண்டிப்பாக இந்த உத்திராணத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக பண்ண போறீங்க, அது கண்டிப்பாக நடக்கும். அடுத்து பாருங்க, திருவோணத்தில் பிறந்தவங்க எப்போதுமே ஒரு தன்மையான குணம், நல்ல ஒரு அடக்க ஒடுக்கமான குணம், ஒரு அன்பான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. திருவோணத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக உங்க ஆசைப்பட்ட விஷயம் நடக்க போகுது. அது எதுவாக இருக்கட்டும், குழந்தையா இருக்கட்டும், திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், இல்லை வேலையா இருக்கட்டும், இல்லை தொழிலா இருக்கட்டும், எல்லாமே ஒரு சுப செலவு சுபகாரியம் சார்ந்த விஷயம் சூப்பராக இருக்குது. திருவோணத்தில் பிறந்தவங்க எந்த எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே வெற்றி தான் உங்க பக்கம். கலைத்துறை, இசைத்துறை எல்லாமே சூப்பராக இருக்கும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதுவும் வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை பார்க்குறவங்களாம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக அமைச்சு கொடுப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் பயங்கரமான ஒரு திறமையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. ஏன்னா ஆனால் அந்த அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்குன்னு ரொம்ப சொல்லாத அளவுக்கு கஷ்டப்பட்டது யாருன்னா இவங்க தான். இவங்களுக்கு பாருங்க, இப்போ ஒரு சுப செலவாக வருது பாருங்க. ஒரு நல்ல விஷயம், நல்ல காரியம், ஆன்மீகம், வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பராக இருக்குது. எடுக்கக்கூடிய முயற்சி, இப்போ பூமி வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது எல்லாமே தேடி வருது. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்கள் பக்கம் வெற்றி இப்போ நிச்சயம். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மகரத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.